நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
சார், என் பிள்ளைங்களே எல்லாமே பண்றாங்க சார். கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, ஆர்வமா இருந்தாங்க. அவங்களே பண்ணாங்க சார்.
இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். கட்டிட திறப்பு விழா. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழால் மாட்டு. இறைவனது மெய்யான புகழினை உணர்ந்தவரிடம் தீவினைகள் எப்போதும் சேராது, நல்வினைகள் தானே வந்து சேரும். ஆம், இக்குறளுக்கு ஏற்ற பள்ளி இறைவனுக்கு பாடல் தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமதந்தை கெழிலொழுகும் சீராரும் ககனமென திகழ்பரத கண்டமும் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழழகே தமிழழகே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துமே வாழ்த்துமே வாழ்த்துமே.
Good morning all. My name is Vaishnavi. I am studying in 5th standard. Thank you very much to the CEO of NCTPP Stage 3 and the company that provided Financial supported to government schools as we got a good quality building and create a learning environment. With your help, our dream come true for the students for this area, so the enrollment will increase and the quality of the schools will increase. Also a small application, sir and madam. Very grateful to you for building a small breakfast kitchen and a water tank in CSR fund. Thank you very much for working with our welfare in mind. Thank you all.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீமதி கார்த்தி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். CSR fund அளித்த NCTPP stage 3 துறை NCTPP stage 3 CEO அவர்களுக்கும் நிதியுதவி அளித்த கம்பெனிக்கும் மிகவும் மனமார்ந்த நன்றி. அரசு பள்ளிகளும் நல்ல தரமான கட்டிடம் பெற்று கற்றல் சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று தன் கம்பெனி மூலம் கட்டித்தர முன்வருகின்ற மனப்பான்மை தொடர வேண்டும். அவர்கள் பள்ளியில் கட்டிடம் கட்ட நிதியுதவி அளித்த எங்களுக்கு பேருதவியாக இருந்தது. இனி இந்த பள்ளி இப்பகுதி மாணவர்களுக்கு பள்ளியில் சேர்க்கை சிம்ம சொப்பனமாக இருக்கும். இதனால் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கும், பள்ளி தரம் உயரும். மேலும் ஒரு சிறு விண்ணப்பம் ஐயா, இந்த பள்ளியில் காலை உணவு செய்ய ஒரு சிறிய இடம் உள்ளது. அதற்காக ஒரு சிறிய அளவு சமைக்க கட்டிடம், அதற்காக தண்ணீர் தொட்டியும் தாங்கள் CSR ஃபண்டில் கட்டித்தர மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் நலனை குறிக்கோளாக கொண்டு பணியாற்றும் உங்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்டதிம் தரிகிட்டதிம் தரிகிட்டதீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்டதிம் தரிகிட்டதிம் தரிகிட்டதீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி. பக்க மலைகள் வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம். பக்க வலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம். பக்க வலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது.
கிரக தோஷம் ஒன்னிருக்கு சொல்லுறேன் கேளு, அதை உடனடியா நிவர்த்தி செஞ்சு பரிகாரம் தேடு. மனிதா கிரக தோஷம் உனக்கு இருக்கு சொல்லுறேன் கேளு, அதை உடனடியா நிவர்த்தி செஞ்சு பரிகாரம் தேடு. சூரியனை சுத்தி வருது 8 கிரகம்தான், அதில் உயிர்கள் வாழும் ஒற்றை கிரகம் உனது பூமிதான். சூரியனை சுத்தி வருது 8 கிரகம்தான், அதில் உயிர்கள் வாழும் ஒற்றை கிரகம் உனது பூமிதான். நீரும் காற்றும் இருப்பதனால் உயிர்கள் வாழுது, இந்த நிலந்தானே உறைவிடமும் உணவும் கொடுக்குது. மனிதா நீரும் காற்றும் இருப்பதனால் உயிர்கள் வாழுது, இந்த நிலந்தானே உறைவிடமும் உணவும் கொடுக்குது.
பெருந்தலைவர், மீஞ்சூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் சேர்மன் சார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இனிய நாளில் இந்த பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்த எங்களுடைய பாசமிகு சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பேரூராட்சி தலைவர் ருக்மணி மோகன்ராஜ் அவர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற எங்களுடைய நகர செயலாளர் உதய் அவர்களே, மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து கவுன்சிலர்களே, எங்களுடைய வார்டு உறுப்பினர்களே, நண்பர்களே, இங்கு வந்திருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை சார்ந்த அனைவருக்கும் கல்வித்துறை சார்ந்த அதிகாரி அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் யார் பார்த்தாலும் பயந்து ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் அவங்க. காரணம் என்னன்னா, ஏதாவது இந்த பள்ளிக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவர்கள் தினந்தோறும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவர்கள் பொறுத்த வரைக்கும் போன வருடம் சிறந்த ஆசிரியர் விருதை நம்முடைய முதலமைச்சர் கையால் பெற்றிருக்கிறார்கள். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க சொன்னாங்க, இந்த பள்ளி கட்டிடம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எம்எல்ஏவும் சேர்மனும் லேட்டாக கொடுத்தாங்கன்னு. தப்பு அவங்க மேலே தான். நாங்கள் முதல்லயே சொன்னோம், நான் ஸ்கூல் பில்டிங் தரேன்னு. அவங்க 1+1 கேட்டாங்க. அதனால தான் இது இவ்வளோ காலதாமதமாச்சு. ஏன்னா இது கட்டின பிறகு மேலே ஒன்று தரமான்னு சொன்னால் அவங்க ஒத்துக்கவே இல்லை. எனக்கு எல்என்டி கொடுத்த மாதிரி 4 கிளாஸ் ரூம் வேணும், இந்த 4 கிளாஸ் ரூம் வரும்பொழுது நான் தர வேணும்னு கேட்டதுனால அரசாங்கத்தில் அது மாதிரி வாய்ப்பு இல்லை, நீங்கள் முதல்ல 2 கிளாஸ் ரூம் கட்டிடத்தை வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் நான் அடுத்தது மேலே போட்டு தரேன்னு சொன்னோம். நானும் எம்எல்ஏ சார் அவர்களும். அவங்க ரொம்ப நாள் அதுக்கு இல்லை, நான் ஏதாவது கம்பெனிங்களை கேட்குறேன்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. கடைசியாக தான் இல்லை இல்லை இதையாவது கட்டி கொடுங்கன்னு சொன்ன பிறகு தான் இது கொஞ்சம் காலதாமதமாச்சு. இல்லைன்னா எப்பயோ நாங்கள் கட்டி கொடுத்துருப்போம். கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் பொறுத்த வரைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க தருணமாக கிட்டத்தட்ட 88 பள்ளி கட்டிடங்களை நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் என்னுடைய வார்டு, என்னுடைய கவுன்சிலர்களுக்கும், அதற்கு மிக சப்போர்ட்டாக இருந்த நம்முடைய அரசாங்கம். நம்ம அரசாங்கம் சப்போர்ட் இல்லைன்னா எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கல்வியில இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்று தினமும் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக பெரும் தொகையை இன்றைக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மட்டும் பத்தாது என்று நம்முடைய பகுதியிலே நம்முடைய எம்எல்ஏவுடைய ஆலோசனை பேரில் நம்ம கம்பெனிகளை அணுகி அந்த இடத்துல நம்ம அவங்க கிட்ட கேட்டு கிட்டத்தட்ட சிஎஸ்ஆர்ல மட்டுமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 60 பள்ளிக்கூடங்களை நம்ம கட்டி கொடுக்குற வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. அதற்காக இந்த நேரத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய கவுன்சிலருக்கும் பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த பணி இன்னும் காலகாலமாக தொடர வேண்டும். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு வேலையை செஞ்சு காமிச்ச பிறகு பின்னாடி வர்றவங்களும் அதை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு போவாங்க. எப்படி ஏன் அதை நான் அந்த இடத்துல சொல்ல விரும்புறேன்னா, அந்த 30 குழந்தைகளை தன் குழந்தைகளாக பாவித்து அந்த குழந்தைகளுக்காக நல்ல உணவையும் ஆரோக்கியமான உணவையும் கொடுத்து அந்த பள்ளி அந்த குழந்தைகளுக்கு நல்ல பார்த்தீங்கன்னா அந்த 2.5 வயசு குழந்தை 3 வயசு குழந்தைங்க 5 திருக்குறள் சொல்லுதுங்க, நம்மளுடைய தலைநகரங்களை சொல்லுதுங்க, நம்ம மாநிலத்தின் பேர் சொல்லுதுங்க. எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு அவங்க வந்து பணியாற்றுறாங்க. இன்னைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக, அதாவது வந்து அது எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. ஏன் சொல்ல வரேன்னா, என்னுடைய பேர பசங்களை என்னுடைய பையன் வந்து 3 குழந்தைங்க, அந்த 3 குழந்தைங்களுக்கு வந்து வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா அவர் வந்து ஒரு கான்வென்ட்ல கட்டுறாரு. வருஷத்துக்கு 10 லட்சம். ஆனா அந்த குழந்தைங்க கிட்ட அந்த அங்கன்வாடி குழந்தைகள் இருக்கிற ரிசல்ட் இருக்குதுன்னா கண்டிப்பா இல்லைன்றது இந்த நேரத்தில் நான் பதிவு பண்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து செய்யற உழைக்கிறாங்க. இந்த நான் தமிழ்நாட்டிற்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இன்னைக்கு இருக்கிற கல்வித்துறை அமைச்சருக்கும் நல்ல பெயரை கொடுக்க வேண்டும். குறிப்பாக கவர்மெண்ட் பள்ளிகளிலே ஸ்ட்ரென்த்து, அதாவது கூடுதலாக மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் மெனக்கெட்டு அவருடைய உழைப்பிற்கு என்னுடைய பணம் என்னை தலைகுனிந்து அவர்களுக்கு வந்து என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்தை சொன்னதுதான், அன்னச்சத்திரங்கள் 1000 கட்டுறதை விட ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினா 4 பேர் படிப்பா, அவங்க வந்து வளருவாங்க. அந்த எண்ணத்துல தான் இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. இன்றைக்கு முதலமைச்சருக்கு கூடிய அறிவுறுத்தலின் பேரில் தான் நம்முடைய சட்டமன்ற தலைவராக இருக்கட்டும், நான் இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நம்ம பேரூராட்சி தலைவராக இருக்கட்டும், எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்களை தினந்தோறும் மக்களுக்காக சேவை செய்யுங்கள். அதாவது அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், நமக்காக வாக்களித்தவர்களாக இருந்தாலும் சரி, வாக்களிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, வாக்களித்தவர்கள் வாக்களித்ததுக்காக சந்தோஷப்பட வேண்டும், வாக்களிக்காதவர்கள் இவருக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டும். அப்படி உங்களுடைய செயல்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் இதை போன்ற இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு பதவி காலம் கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் தான் இருக்குது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வருவதாக இருந்தால் தினந்தோறும் ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த அளவுக்கு வந்து திறப்பு விழாக்கள் இருக்கிறது. அதை செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த வேலைகள் இருக்கிறது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை தலைமைக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர் கழகத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you very much sir. Thank you sir. அடுத்ததாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த பள்ளி கட்டிட திறப்பு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய திருமதி மாலினி அவர்களே, இந்த விழாவிலே சிறப்பாக பங்கேற்றுள்ள மீஞ்சூர் ஊராட்சி மன்ற சேர்மன் திரு ரவி அவர்களே, நம்முடைய பங்கேற்று சென்றுள்ள மீஞ்சூர் பேரூராட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய ருக்மணி மோகன்ராஜ் அவர்களே, இந்த விழாவிலே நம்மிடையே பங்கேற்றுள்ள மீஞ்சூர் பேரரசு துணைத் தலைவர் அலெக்சாண்டர் அவர்களே, மீஞ்சூர் நகர கழக செயலாளர் மரியாதைக்குரிய தமிழ் உதயன் அவர்களே, முன்னாள் நகர கழக செயலாளர் திரு மோகன்ராஜ் அவர்களே, இந்த விழாவிலே சிறப்பாக பங்கேற்றுள்ள பேராட்சி கவுன்சிலர்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற சங்கீதா சங்கர் அவர்களே, சேகர் அவர்களே, புகழேந்தி அவர்களே, அபுபக்கர் அவர்களே, அருண் அவர்களே, நக்கீரன் அவர்களே, ஆர்.என். தன்ராஜ் அவர்களே, அப்புறமா பாஸ்கர் அவர்களே, புகழேந்தி நான் சொல்லிட்டேன். அவர் இந்த விழாவில் நம்மிடையே பங்கேற்றுள்ள டிவிஎஸ் ரெட்டி பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எத்ராஜ் அவர்களே, வினோத் அவர்களே, இந்த பள்ளி கட்டிடத்தை சிறப்பாக கட்டி கொடுத்திருக்கின்ற மணிமாறன் அவர்களே, தமிழ் அவர்களே, மற்றுமுள்ள ஆசிரியர் பெருமக்களே, மீஞ்சூர் பேராட்சி கவுன்சிலர் அன்பு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் பதவியேற்று முதன் முதலில் இந்த பள்ளிக்கூடம் வரும்போது இந்த பள்ளி வந்து ஒரு ரொம்ப பழைய பள்ளி, ஒரு நல்லா இருந்துச்சு பில்டிங்கு. ஆனால் வந்து வெளிச்சம் இல்லை, ரொம்ப இதுவாக இருக்கு, இதை இடிச்சுட்டு வேற கட்டணும்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் சொன்னாங்க. நான் சொன்னேன், நல்லா இருக்க பில்டிங் எதுக்கு மேடம் இடிக்கணும்னு சொன்னேன். இல்லை இல்லை சார், எங்கள் பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சின்ன பசங்க, அதனால வந்து இதை இடிச்சுட்டு நல்ல வென்டிலேஷன் வர்ற மாதிரி ஒரு ஸ்கூல் கட்டணும்னு சொன்னாங்க. அவங்க எப்போ கேட்கறது, நாம எப்போ சரி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க எங்களை விடவே இல்லை. சில சமயம் நான் அவங்க போன் எடுக்க மாட்டேன், சில சமயம் நான் நிறைய வாட்டி எடுக்க மாட்டேன். அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாது. சேர்மன் அப்படிதான் என்ன கேட்பாரு, டீச்சர் ஃபோன் பண்ணாங்களா? ஆமா நான் ஃபோன் பண்ணாங்க. அதான் அந்த 2 ஸ்டோரேஜ் பில்டிங் கேட்டாங்க, அப்புறம் அது ஒன்றாச்சு, அந்த டிலே தான். ஆனா ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு பள்ளியை பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய வீட்டுக்கு கூட அவ்வளோ யோசிக்க மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு அவர் சொன்னார், அவர் வந்து கொஞ்சம் வேடிக்கையா சொன்னார் சேர்மனு, அவங்கள கண்டா நாங்க ஓடுவோம் அப்படின்னாரு. ஓடுவோம் இல்ல, அவங்க வந்து ஏன்னா கட்டியே தீரணும். மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஏதோ வந்தோம் பாடம் எடுத்தோம் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது போயிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இதை வந்து நம்ம அந்த அந்த பிள்ளைகள் மீது உள்ள ஒரு அக்கறை, ஒரு அன்பு, அது நேச்சரா வராது நிறைய பேருக்கு. அது அந்த டீச்சருக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா ஆரம்ப பள்ளியினுடைய கல்வி தரமா இருந்தா மட்டும்தான் மேல்நிலை பள்ளியில அதிகமா இருக்கும். எப்படி நம்ம பெருந்தலைவர் காமராஜர் வந்து தமிழகத்துல வந்து அந்த 1ல இருந்து 5 வரைக்கும் படிக்கின்ற பிள்ளைங்களுக்கு அடிப்படை வசதிகளோடு கிராமங்கள் தோறும் பள்ளிகளை கட்டி அடிப்படை வசதிகளோடு ஆரம்ப கல்வியை வலுப்படுத்தினாரோ, அதுதான் பிற்காலத்துல தமிழகத்தை முன்னிலைப்படுத்தியது. நம்முடைய முதல்வர் அவர்கள், நம்முடைய சேர்மன் சொன்னது போல நிறைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பள்ளிகளை சீரமைத்து இன்னைக்கு வந்து ஒரு நிறைவா இருக்கோம்னா நம்முடைய மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவருடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அனைத்து பள்ளிகளுக்கும் அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்து மிக சிறப்பாக பள்ளிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அதில் மிகையாகாது. ஏன்னா ஒரு 15 பசங்க படிச்ச ஒரு ஸ்கூலு 2015லயா 15 பசங்க இன்னைக்கு வந்து இவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னா, இவ்வளவு பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, இவ்வளவு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை எதிர்காலத்தை கருதி இந்த பள்ளியில சேர்த்திருக்காங்கன்னா அது தனிப்பட்ட முறையில இந்த தலைமை ஆசிரியருடைய தனிப்பட்ட உழைப்பு மட்டுமே தான் காரணம் என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனாலதான் அவங்க வந்து சிறந்த ஆசிரியர், நல்லாசிரியர் விருது தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காங்க. அது நமக்கெல்லாம் ஒரு பெருமை இல்லையா? உண்மையிலே பெருமை தான். ஏன்னா நல்லாசிரியர் விருது வந்து ஒரு நல்லாசிரியர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில நம்ம அவங்கள பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா நான் சொன்ன ஒரு நிறைய காலையில நிறைய வேலை, ஆர்ஆர் பாளையத்துல ஒரு ஸ்கூலு திறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் நினைச்சேன் போனா இப்போ கட் பண்ணிட்டு ஒரு டீ கொடுப்பாங்க, குடிச்சிட்டு போயிடலாம்னு நினைச்சேன். அப்புறம் எப்ப போல அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா அது வந்து ரொம்ப இன்னும் வெற்றிவா இருக்கும். என்ன மேடம்? ரொம்ப ஒரு சின்ன நிகழ்ச்சி எடுத்தா கூட, ஏன்னா இந்த பிரைமரி ஸ்கூல்ல வந்து என்ன பெருசா பண்ண முடியும், இங்க ஸ்பேஸ் கிடையாது. சின்ன பசங்க என்ன நம்ம சொல்லி கொடுத்து மெனக்கெட்டு அவங்கள ரெடி பண்ணி நம்ம எதாவது பண்ண முடியுமா நம்ம யோசிப்போம். ஆனா ஒரு சின்ன விஷயத்தை கூட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பெற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய தலைமை ஆசிரியருக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த பள்ளிக்கு நிறைய உதவிகளை, ஏன்னா அவங்க பாருங்க அப்படியே இந்த ஃபங்க்ஷன்ல அப்படியே பசங்களை வச்சு சில விஷயம்லாம் சொல்லிட்டு பசங்களுக்கே சொல்லிட்டாங்க, சிஎஸ்ஆர்ல எங்களுக்கு கிச்சன் செட் வேணும். வேற என்ன மேடம் கேட்டீங்க? அதான் ஆமா ஆமா, சிஎஸ்ஆர்னா நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எனக்கே தெரியும். ஆனா சின்ன பசங்களுக்கு இப்பயே சொல்லிட்டாங்க சிஎஸ்ஆர்னா என்னன்னு. ஆக இந்த பள்ளிக்கு என்னென்ன விஷயம் வேணுமோ நீங்க சொல்லிட்டீங்க. அதை மிக விரைவில் நாங்கள் செய்து கொடுப்போம் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஏன்னா இந்த செலவெல்லாம் வந்து நீங்களே வந்து பசங்கிட்ட அவங்கவுங்க எல்லாம் பண்ணிருக்கீங்க, அதையும் நீங்க மேடையில சொல்லியிருக்கீங்க. ஆகையினால உங்கள் அனைவருக்கும் இதே போன்ற அனைத்து பள்ளிகளும் இந்த தொகுதியில இருக்கணும்னு விரும்புறேன். கண்டிப்பா அந்த மாதிரிதான் இருக்கு நிறைய இடத்துல. ஆனா உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய பணி பாராட்ட வேண்டிய பணி. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றி, வணக்கம்.
Thank you, thank you sir. உங்களுடைய வேல்யூபிள் வேர்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப. சரிங்க சார், சரிங்க சார். நல்ல டவலே இருக்குது சார், அது கூட இருக்குது சார். டவல் நிறைய இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் முன்னாடியே எங்களுடைய பால்வாடி கான்ட்ராக்டர் மிஸ்டர் பிரபாகர் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு மரியாதை கௌரவிப்பு நடைபெறுகிறது. எடுத்துங்க சார். கூப்பிடுங்க சார், எனக்கு தெரியாது யாருன்னு. சார் வாங்க சார், வாங்க சார் கிட்ட வாங்க. நீங்களே போட்டுருங்க சார். நீங்கள் அப்படிங்களா? சொல்லுங்கள் சார், நீங்கள் பண்ணுங்க. Okay mister Manimaran sir, mister Manimaran sir வந்துட்டாரா?
நாங்கள் என்ன கொடுத்தாலும் கான்ட்ராக்டர் வந்து நல்லபடியாக செஞ்சு அவங்கக்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கி கொடுத்தாதான் அரசாங்கத்துக்கும் கொடுத்த அரசியல்வாதிகளுக்கும் ஒரு நல்ல மரியாதை வரும். அந்த விதத்தில் இந்த கட்டிடத்தை சிறப்பாக கட்டி கொடுத்த நம்முடைய அருமை நண்பருக்கு MLA அவர்கள் கௌரிப்பார்.
சொல்லுங்க சார். எனக்கு தெரியாது. 10வது, 8வது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கு கௌரவிப்பு. அபுபக்கர் சார், ஒரு டவல், ஒரு டவல் அவர் என்ன வார்டு உங்களுக்கு? இரண்டாவது வார்டு கவுன்சிலர் திரு அபுபக்கர் தம்பி அவர்களுக்கு. போறாங்க. இவர் என் ஃபோன் எடுக்க மாட்டார் சார். Thank you sir. நன்றி உரை சார். சார் யாருன்னா இருக்கா? எல்லாரும் சார்.
பாடுறீங்களா? நீங்கள் பாடுறீங்களா? ஆ, இல்லை இல்லை, இருக்குது சார். நன்றி உரையை சொல்லிட்டு பாடுங்க. அடுத்ததாக இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை எல்லாம், பொன்னான நேரங்களை எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்காகவும் பள்ளிக்காகவும் டைம் கொடுத்துருக்கீங்க சார். அதுக்கப்புறமா மேடையிலேயே எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கீங்க. மேடை பேச்சு மேடையோடு போச்சுன்னு இல்லாமல் எங்களுக்கு எப்படியாச்சும் கொஞ்சம் இருக்கிற இடத்துல எங்களுக்கு கொஞ்சோண்டு பண்ணி கொடுத்துருங்க சார். அப்புறம் உங்களை எதுவுமே கேட்க மாட்டோம் நாங்கள். முடிஞ்சிச்சு எங்களுடைய அந்த இது.
இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இனிமேல் வந்து பேரூராட்சி நகராட்சியில் இருக்கிற பள்ளிகளுக்கு வந்து ஒன்றியத்திலிருந்து நிதி ஒதுக்க முடியாது. MLA ஒதுக்கலாம், எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா அரசாணை என்ன சொல்லுதுன்னா, பேரூராட்சியில் இருக்கிற ஸ்கூல்ல பேரூராட்சியை கவனிக்கணும், நகராட்சியில் உள்ள பள்ளிகளை நகராட்சியை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பள்ளியையும் உங்களையும் எங்களுடைய ருக்மணி மோகன்ராஜிடம் ஒப்படைக்கிறேன்.
சொல்லிட்டீங்க இல்லை சார், இனிமேல் இருக்க ருக்குமணி மேடமுக்கும் உங்கள் மோகன்ராஜ் சாருக்கும். Thank you, thank you very much sir. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப சந்தோஷம். எங்கள் பிள்ளைகள் இப்போ ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார். உங்களால் எங்களுடைய பகுதி மக்களுக்கு இங்கே நல்ல சிம்ம சொப்பனமாக அட்மிஷன் கட்டாயமாக என்னுடைய முயற்சியில் இன்னும் நான் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்து விட்றேன் sir. Thank you, thank you very much. தேசிய கீதம் நாட்டு.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.